நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக சில பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஏறாவூர் சந்திவெளி களப்பு பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இருவர் மின்னல் தாக்கியதில் உயிரிழந்துள்ளனர். இன்று அதிகாலை வேளையிலேயே அவர்கள் இந்த அனர்த்தத்தை எதிர்நோக்கியுள்ளதாக போலீசார் கூறினர். சந்திவெளி கிளிவெட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தேழு மற்றும் முப்பத்தேழு வயதான இருவரை இதன்போது உயிரிழந்துள்ளனர். இந்த இரண்டு உயிரிழப்புகளுடன் இந்த வருடத்தில் மின்னல் தாக்கத்தினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருபத்தி நான்காக அதிகரித்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கேகாலை மாவட்டத்தின் எட்டியாந்தோட்ட பிரதேச சபைக்கு உட்பட்ட சுமார் பத்து குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எட்டியாந்தோட்ட பிரதேசத்தில் தொடரும் மழை காரணமாக நேற்றிரவு இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் மூன்று வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். தொடரும் மழை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் இரண்டு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இன்று காலை சம்பவ இடத்திற்கு சென்ற பிரதேச செயலாளர் குறித்த பகுதியில் வசிக்கும் சுமார் பத்து குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் அறுபது பேரை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை லிந்துள்ள தலங்காந்த தோட்ட பகுதியில் இன்று ஏற்பட்ட மண் சரிவு இரண்டு வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.